திருத்துறைப்பூண்டி காமராஜர் சிலை அருகே புரட்சி பாரதம் கட்சியின் நிறுவன தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி காமராஜர் சிலை அருகே புரட்சி பாரதம் கட்சியின் தேசிய தலைவரும் கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன்மூர்த்தி 59வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இன்று காலை திருவாரூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதி ஜெயராஜ் தலைமையில் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் மண்டல செயலாளர் பொன்ராஜ், நகர செயலாளர் கிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர் கதா நியூட்டன், நகர இணை செயலாளர் கார்த்தி மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பூவை ஜெகன்மூர்த்தியார் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக மரக்கன்றுகள் வழங்கியும் பூவை ஜெகன்மூர்த்தி பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக திருத்துறைப்பூண்டி நகர ஒன்றியத்தின் சார்பில் கொண்டாடப்பட்டது.